Hi friends, welcome to Learning Sun City. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா டெலிகம்யூனிகேஷன் கன்சல்டன்ட் ஆஃப் இந்தியா லிமிட்லேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவல் நம்ம பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பை பொறுத்தவரை யார் எலிஜிபிள் அப்படின்னா, ஸோ இன்ஜினியரிங் முடித்தவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள் அண்ட் டிப்ளமா டிகிரி படித்தவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ கேட்டிருக்க மினிமம் குவாலிஃபிகேஷன்னா எக்ஸ்ட்ரா இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸுமே இதுக்கு வேணும். அதாவது ஃபீல்டு ஒர்க்காக வந்து எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து விருப்பம் உள்ளவங்களுக்கு மட்டும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த போஸ்ட்டுக்கு இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் இல்லைன்னா உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் உறவினர்கள் தெரியப்படுத்துங்க. அவர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ டெலிகம்யூனிகேஷனில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லை மற்றவங்க வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் நண்பர்களை ஷேர் பண்ணாவது இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இது வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த வேலைவாய்ப்பு வந்து location other than Tamil Nadu. So அதாவது ஸோ ஜாப் லொக்கேஷன் நியூ டெல்லியில் கொடுத்துருக்காங்க. ஸோ நியூ டெல்லியில் மட்டும் அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் விருப்பம் இருக்கிறவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ஓகேங்களா. ஸோ வாங்க மேலும் தகவலை நம்ம வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஸோ என்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா assistant post and junior engineering and assistant engineering and junior engineering, அடுத்து வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் மற்றும் அஞ்சு விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் டீட்டெயில்டு நோட் டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட். ஸோ மொத்தம் ஆறு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து இருபத்தெட்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் எழுபத்தி நாலாயிரம் வரையும் பெர் மந்த் வந்து கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ப்ளஸ் இதோட உங்களுக்கு எல்லா அதர் அலவன்ஸும் வந்து கொடுக்குறாங்க. So including medical and L T C and transport allowances எல்லாத்தையும் வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் படி எல்லாத்தையும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன் எனி டிசிப்ளின் கேட்டிருக்காங்க. அண்டு மினிமம் வந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துமே கேட்டிருக்காங்க. ஸோ டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா working knowledge of computer and M S Office and Excel, Word and power பாயிண்டில் வந்து ஸோ எசென்ஷியலாக உங்களுக்கு மினிமம் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இந்த போஸ்ட் வந்து விண்ணப்பிக்கலாம் நீங்கள். அடுத்து ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். Up to up to age limit பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ் வரும் இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்த பார்க்கக்கூடிய போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா junior engineering, so telecom I T. And number of post பார்த்தீங்கன்னா எயிட் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்துலேருந்து எழுபத்தி நாலாயிரம். எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து எல்லா அதர் அலவன்ஸும் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் இதுக்கான qualification so diploma in electrical and எலக்ட்ரானிக்ஸ்லையும் முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா E C E and E and C S C and I T டெலிகாமில் வந்து நீங்கள் இதுக்கு டிப்ளமா படிச்சுனா விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைனா எம்சிஏ படிச்சனாலும் இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸும் பார்த்தீங்கன்னா மினிமம் டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அண்ட் எஸ்சி எஸ்டி ஓபிசியாக இருந்தால் ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பர்டிகுலர் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த field of tech field of telecom and I T related ஒர்க்ஸில் வந்து உங்களுக்கு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட் இதுக்கும் maximum age limit thirty five கொடுத்துருக்காங்க. Up to age limit fifty five வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்கக்கூடிய போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா assistant engineering telecom I T and number of post பார்த்தீங்கன்னா டூ வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரத்துலேருந்து எண்பத்தி ஏழாயிரம். இதுக்கு வந்து அதர் அலவன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா diploma in electrical and electronic. So அதே போல் இதுக்கு வந்து நீங்கள் ஐடி டெலிகாம் அண்ட் எம்சிஏ படிச்சாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ மினிமம் வந்து சிக்ஸ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பர்டிகுலராக வந்து அந்த ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து field telecom and I T related works வந்து மினிமம் வந்து சிக்ஸ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு maximum age limit forty years வந்து கொடுத்துருக்காங்க. Up to fifty five years வரை இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஜூனியர் இன்ஜினியரிங் சிவில் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இருபத்தி எட்டாயிரத்துலேருந்து எழுபத்தி நாலாயிரம் பெர் மந்த்து. ஸோ குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கணும். ஸோ படிச்சுனா அதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். So minimum two years experience and S C எஸ்டியாக இருந்தால் one year experience. So working experience பார்த்தீங்கன்னா ஸோ சிவில் ஒர்க்கில் வந்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். Maximum age limit thirty five. So up to age limit வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இருக்கவங்க விண்ணப்பிக்கலாம். அடுத்த பார்க்கக்கூடிய post name assistant engineering civil. So number of post இரண்டு கொடுத்துருக்காங்க. பே ஆஃப் ஸ்கேல் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரத்துலேருந்து எண்பத்தி ஏழாயிரம். ஸோ இதுக்கும் plus other allowance and education qualification so diploma in civil engineering முடிச்சிருந்தா இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து சிக்ஸ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. Maximum age limit so maximum ஏ வயது வரம்பு நாற்பது and up to age limit பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ்மே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம் அல்லது ஆஃப்லைன்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அண்டு ஆஃப்லைன் போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு வச்சுன்னா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ எக்ஸ்ட்ரா டூ டேஸ் வந்து தராங்க. ஸோ ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா so as per the government rules படி என்ன இதுவோ அந்த எஸ்சி எஸ்டி ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு டென் இயர்ஸ் டிஃப்ரெண்ட் அந்த மாதிரி வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே இதுக்கு வந்து உண்டு. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரிட்டன் டெஸ்ட் வச்சுருக்காங்க. ஸோ ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து பார்த்தா general knowledge and general English and telecom, அதாவது வந்து அந்த technical tech technical domain knowledge அந்த அந்த ரிலேட்டடாக வந்து சப்ஜெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் வந்து எக்ஸாம் நடக்கும். ஸோ எக்ஸாமினேஷன்ஸ் இங்கிலீஷில் தான் இருக்கும். So written examination and interview அடிப்படையில் தான் வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அப்ளை பண்ண நினைக்கிறவங்க கரியர் அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா டிசிஐஎல் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியதான். லாஸ்ட் டேட் ஆல்ரெடியே சொல்லியாச்சு. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். ஸோ இந்த ஆயிரம் ரூபா ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிடி எடுக்கணும். ஸோ அந்த டெலிகம்யூனிகேஷன் அந்த டெலிகம்யூனிகேஷன் கன்சல்டன்ட் இந்தியா லிமிட் அப்படின்ற அந்த அட்ரஸ் வந்து பேபால் அட் டெல்லி அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் வந்து டிடி எடுக்கணும். டிடி எடுத்து அதை தான் வந்து நீங்கள் வந்து அனுப்பணும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் will be conducted டெல்லியில் தான் வந்து எக்ஸாம் வந்து இருக்கும். ஓகே, மேலும் இதை பற்றி விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஃபர்தராக வந்து டீட்டெயில் படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணலாம். அண்ட் அட்ரஸ் லிங்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. மெயில் ஐடி, கான்டாக்ட் ஐடி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டெலிஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எதனா டவுட்ஸ் இருந்தால் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ விருப்பம் வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அதனால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பர்டிகுலர் ஃபீல்டு இந்த ரிலேட்டடாக டெலிகம்யூனிகேஷனில் பர்டிகுலர் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இந்த போஸ்ட் வந்து வேலைவாய்ப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். மித்தபடிக்கு அவ்வளோதான் இந்த வீடியோ சின்ன மேக் பண்ண தோணுச்சு. ஸோ மறக்காம உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது போல் வேலை வாய்ப்புகளை நீங்கள் மிஸ் பண்ண தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மீண்டும் இன்னொரு ஒரு வேலைவாய்ப்பு பதிவு மூலம் சந்திக்கலாம். நன்றி.